சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, திரு அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குவளைக்கண்ணே கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அன்பார்ந்த சிவநேய செல்வர்களே, வருகின்ற மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை கார்த்திகை திருநாள். ஒவ்வொரு ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் பௌர்ணமி திதியும் ஒன்றாக இணைந்து வரும். இந்த நாளிலே திருக்கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக பஞ்சபூத ஸ்தலங்களிலே நெருப்புக்குரிய ஸ்தலமாக விளங்கக்கூடிய திரு அண்ணாமலை பெருமானுடைய திருக்கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொன்று தொட்டு நடைபெறும் இந்த தீபத் திருவிழாவை அனைவரும் கண்டுகளித்து எல்லாம் அல்ல உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலை பெருமானுடைய திருவுருளை பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருக்கார்த்திகை திருவிழா என்பது தொன்று தொட்டு வழங்கப்படுகிறது. ஞானசம்பந்த பெருமானும் இந்த திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி சொல்லியிருப்பார். நம்ம மயிலை திருப்பதிகத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூம்பாவை ஊர்பெழுத்தும் போது பத்து விதமான திருவிழாக்களை சொல்லியிருப்பார். அந்த பத்து விதமான திருவிழாக்களிலே திருக்கார்த்திகை காணாது போதியோ பூம்பாவா என்று குறிப்பிட்டிருப்பார். இந்த திருக்கார்த்திகை தீப திருவிழா என்பது இந்த தீபத்தினுடைய ஒப்பற்ற ஒரு நினைவாகும். அந்த நிலையை நாம் அடையணும்னா அதாவது திருவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த திருவிளக்கு வழிபாடு என்பது பார்த்தீங்கன்னா ஞான சம்பந்த பெருமான் குறிப்பிட்டிருக்கிறாரு. நமிநந்தி அடிகள் திருவாரூரில் தண்ணீரில் விளக்கரித்த இடம். இப்போ சமணர்கள்லாம் அந்த காலத்தில் பார்த்து நமிநந்தி அடிகள் வந்து தண்ணீரில் விளக்கரிச்சாருன்னா அப்போ எல்லாரும் கேள்வி பண்ணும்போது உங்கள் சாமி தான் பெரிய ஆளாச்சே, நீங்கள் போயிட்டு அந்த குளத்தில் இருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றி விளக்கேற்றுங்க அப்படின்னும் போது அவரை போயிட்டு அந்த தண்ணி எடுத்து ஊற்றி விளக்கரிச்சார். இப்போ சமீபத்தில் உண்மை அண்மையில் கண்ட உண்மை ஞானி அருட்பிரகாச வள்ளல் பெருமான். அப்போது மேட்டுக்குப்பத்திலே போய் பார்த்தீங்கன்னா அந்த அவர் வந்து இரவு முழு திருவருட்பா எழுதிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் அந்த காலத்தில் வந்து விளக்கு கிடையாது, மின்சாரம் கிடையாது. அப்போ பக்கத்தில் இருக்கிற அந்த விளக்கு அணையும் போது தண்ணி பக்கத்தில் இருக்கிற குவளையில் இருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றுவார். அதுக்கு விளக்கு வந்து விடிய விடிய எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். மறுநாள் காலையில் வரும்போது அவங்க அந்நியார் பார்க்கும்போது தான் தெரியுது இவரை தண்ணியில் விளக்கு இறைச்ச இடம். இன்றைக்கும் மேட்டுக்குப்பம் போனீங்கன்னா வாரியா அந்த அருணி நம்முடைய வளர்ப்பிரகாசனுடைய மெட்டுக்குப்பத்தில் தண்ணீரில் விளக்கெரித்தறியான தனியாக வச்சிருக்கிறாங்க. அப்படி இந்த விளக்கினுடைய சிறப்பு ஒவ்வொரு காலமும் சொல்லியிருக்கிறாங்க. விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றையாகும், துளைக்கில் நல்மலர் தொடுத்தல் தூய விண்ணேறலாகும், விளக்கிட்டார் பேரு சொல்லி மெய்ஞறி ஞானமாகும், அளப்பில் கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறே. அப்போது இந்த விளக்கினுடைய பயணங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பெரியவர்கள் அன்றை முதல் இன்று வரை வந்து இந்த விளக்குக்கு ஒரு பெருமை இருக்குது. விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றையாகும், துளைக்கில் நல்மலர் தொடுத்தல் தூய விண்ணேறலாகும், விளக்கிட்டார் பேரு சொல்லி மெய்ஞறி ஞானமாகும். அதே தான் சொல்லியிருப்போம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கு அது நமச்சிவாயவே. அப்போ இந்த திருக்கார்த்திகை திருவிழாவை எல்லாரும் வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து அண்ணாமலை பெருமானுடைய அருளை பெற வேண்டும். இந்த விளக்கினுடைய பயணம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜென்மாந்திர புண்ணியங்கள் பாவ ஜென்மாந்திரம் வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய நம்முடைய வினைகள் எல்லாம் தீர்ந்து ஓடிப்போகும். அண்ணாமலை கைத்தொழ உன் ஆடிப்பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போக நம் உள் வினைகளே அப்படின்னு சொல்லிட்டு ஞானசம்பந்த பெருமான் தேவாரத்தில் சொல்லியிருக்கிறார். நம்முடைய வினைகளை எல்லாம் சொன்னா ஆடிப்பாடி அண்ணாமலையை கைத்தொழணும். எப்படி ஆடி பாடி அண்ணாமலையை கைத்தொழணும்னா ஓடிப்போகும் நல் உள் நம்முடைய வினைகள் எல்லாம் வந்து ஓடிப்போகும். அப்போ இந்த திருக்கார்த்திகை திற தீபத் திருவிழாவை கண்டுகளித்து இந்த அண்ணாமலை உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலை பெருமான், அபித குஜாம்பாள் என்று வடமொழியில சொல்வார்கள். அபித குஜாம்பாள் கிடையாது, உண்ணாமலை. ஏன்னா எந்த ஒரு தாய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாத முளை. அப்போ ஞான சம்பந்தபுரம் பால் கொடுத்தாங்கன்னா அது ஞானப்பால். அப்போ எல்லா தாய்மார்களும் பால் கொடுத்துருப்பாங்க. அப்போ இது இது உண்ணாமலை முளை. அதனால தான் உண்ணாமலை உடனாகி அண்ணாமலை பெறுவான். ஆனால் இன்னைக்கு சொல் வழக்கில் அது என்ன எல்லாம் மாற்றி வடமொழியில பேரை மாற்றி உண்ணாமலை அபிதா குஜாம்பாள் என்று பெயர் மாற்றி வச்சிருக்காங்க. அபிதா குஜாம்பாள் அருணாச்சலேஸ்வரர் என்று பெயர் மாற்றிருக்கிறாங்க. உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலை பெருமான். இந்த பத்து நாள் கார்த்திகை தீர தீப திருவிழாவிலே முத கடைசி மணிமகுடமாக விளக்கக்கூடிய நிகழ்வு இந்த திருக்கார்த்திகை தீபத் திருவிழா. அப்போ தீபத்தன்று நம்முடைய விள பகுதியெல்லாம் விளக்கேற்றி வீடுகளெல்லாம் பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஓரு விளக்காவது ஏற்றுவாங்க. இல்லை எது விளக்குகளாம் ஏற்றி திரு அண்ணாமலை பெருமாளை திருவருளும் தீபத் திருமனுடைய பெருமளும் பெற்று வாழ்வாங்கு வாழும்படி கேட்டுக்கொள்கிறோம். விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றையாகும், துளைக்கில் நல்மலர் தொடுத்தல் தூய விண்ணேறலாகும், விளக்கிட்டார் தூய நூல் விளக்கிட்டார் வேறு சொல் மீறி ஞானமாகும், அளப்பில் கீதம் சொன்னார் கடிகள் தாம் அருளுமாறே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.